எந்த ஆன்டி இன்கம்பன்சி எதிரான அலை இல்லை என்பதையும், ப்ரோ இன்கம்பன்சி ஆதரவு அலைதான் இருக்கிறது என்பதையும் நாம் இன்றைக்கு அதை தெரிந்து கொள்ள முடியும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்ற பிறகு 11 முறை தோல்வியடைந்திருக்கிறார். இப்படி தொடர் தோல்வி அடைந்த ஒரு அரசியல் தலைவர் அவராகத்தான் இருக்க முடியும். அதாவது எங்கள் ஆட்சியிலே பெண்களுக்கு தைரியம் வந்திருக்கிறது. தங்களுக்கு இழைக்கப்பட்ட கொடுமைகளை நாம் நீதிமன்றத்திலோ அல்லது காவல் நிலையத்திலோ புகார் கொடுத்தால் அதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கக்கூடிய காலம், தகுந்த காலம் இதுதான் என்பதை உணர்ந்து இன்றைக்கு பெண்கள் இன்றைக்கு புகார் கொடுக்க முன்வந்திருக்கிறார்கள். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தேர்தலிலே, இடைத்தேர்தலிலே திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணி 1,15,079 ஓட்டுகள் பெற்று ஒரு மகத்தான வெற்றியை பெற்றிருக்கிறது. இதிலிருந்து திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய நாலாண்டு கால ஆட்சியிலே மக்கள் மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள் என்பதையும், எந்த ஆன்டி இன்கம்பன்சி எதிரான அலை இல்லை என்பதையும், ப்ரோ இன்கம்பன்சி ஆதரவு அலைதான் இருக்கிறது என்பதையும் நாம் இன்றைக்கு அதை தெரிந்து கொள்ள முடியும். அதோடு இல்லாமல் 2024 நாடாளுமன்ற தேர்தலிலே அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் 34,817 வாக்குகளை பெற்றது. ஆனால் அந்த 34,817 வாக்குகளுமே இன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு தான் கிடைத்திருக்கிறது என்கின்ற சூழ்நிலையிலே தான் 1,15,000 வாக்குகள் நம்முடைய திமுக கூட்டணிக்கு கிடைத்திருக்கிறது என்று சொன்னால், அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தொண்டர்கள் இன்றைக்கு தமிழகத்திலே திராவிட இயக்கத்தை காப்பாற்றி நிலைநிறுத்தக்கூடிய ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிற தலைவர் தளபதியினுடைய ஆட்சிதான் என்பதை உணர்ந்து இன்றைக்கு வாக்களித்திருக்கிறார்கள். ஏன்னா எப்பவுமே அவங்க வேற யாருக்கு ஓட்டு போட மாட்டாங்க, முதல் முறையாக வாக்களித்திருக்கிறார்கள். அந்த வாக்குகள் அனைத்தும் இன்றைக்கு திமுக கூட்டணிக்கு தான் கிடைத்திருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்ற பிறகு 11 முறை தோல்வியடைந்திருக்கிறார். இப்படி தொடர் தோல்வி அடைந்த ஒரு அரசியல் தலைவர் அவராகத்தான் இருக்க முடியும். இதிலிருந்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை வெற்றி பாதையில் அழைத்துச் செல்வதற்கு அவருக்கு எந்த விதமான தகுதியும் இல்லை என்பது இன்றைக்கு நிரூபணமாகி இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாமே வெறுப்போடு தான் இருக்கிறார்கள். மறைமுகமாக பாஜக கொண்டு வருகிற திட்டங்களை ஆதரிப்பார், வெளிப்படையாக பாஜகவை எதிர்ப்பார், மறைமுகமாக பாஜக கொண்டு வருகிற திட்டங்களை ஆதரிப்பார். அப்படிப்பட்ட சூழலைதான் இன்றைக்கு நிலவிக் கொண்டிருக்கிறது. எல்லா யாரையும் பார்த்து நாங்கள் காப்பியும் அடிக்கவில்லை, ஸ்டிக்கரும் ஒட்டவில்லை. எல்லாம் எங்களுடைய திட்டங்கள். அந்த திட்டங்களுக்கு கிடைத்திருக்கிற வெற்றி தான் இந்த மிகப்பெரிய வெற்றி என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். எனவே இன்றைக்கு மக்கள் மனதிலே இன்றைக்கு ஆட்சிக்கு ஆதரவான அலை வீசிக் கொண்டிருக்கிறது என்பதை ஈரோடு இடைத்தேர்தல் மீண்டும் நிரூபித்திருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஈரோடு இடைத்தேர்தலில் அங்க மற்ற எதிர்க்கட்சி ஓட்டுகள் இருக்குல்ல, அந்த எதிர்க்கட்சி ஓட்டுகள்னு அந்த கட்சியை சார்ந்த விசுவாசமான ஓட்டுக்கள்லாம் இருக்கும்ல, அவங்களுமே இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு ஓட்டு போட்டிருக்காங்கன்னா அதுதான் வெற்றி என்பதை நான் சொல்லுகிறேன். அத்திக்கடவு அவிநாசி திட்டம் முழுமையாக முற்று பெற்றிருக்கிறது. திறப்பு விழா தான் நடத்த வேண்டும். அது அவருக்கும் தெரியும். அங்கே இருக்க எங்களுடைய அமைச்சர் முத்துசாமி அவர்களும் அதை தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றார் என்பது உங்களுக்கு தெரியும். அவருக்கு எந்த பயமும் கிடையாது என்பதெல்லாம் தவறு. இன்றைக்கு கட்சி அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறதா என்பதை அவருடைய அமைச்சர், முன்னாள் அமைச்சர்களாக இருந்தவர்களே இன்றைக்கு பேசுகின்ற பேச்சுக்கள் உங்களுக்கு எடுத்துக்காட்டும். எனவே கட்டுப்பாட்டிலே கட்சியை கொண்டு வருவதற்கு அவர் இன்றைக்கு படாத பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார். அதாவது அவதூறு வழக்குகள் அது பதிவு பண்ணிவிட்டு, அதாவது வழக்கு பதிவு செய்துவிட்டு அது நீதிமன்றத்துக்கு சென்று அங்கே வழக்கு தொடர்ந்து கொள்ளலாம். அதுக்கு கைதுதான் பண்ண வேண்டும் என்பது கட்டாயம் அல்ல. கைதும் செய்யலாம், செய்யாமலும் விட்டுவிடலாம். ஆனால் நீதிமன்றத்திலே அவர்கள் ஆஜராகி தான் குற்றவாளி அல்ல, நான் அந்த மாதிரி அவதூறாக பேசவில்லை என்பதை அவர் நிரூபித்தாக வேண்டும். எனவே அவர் அவதூறாக பேசினார் என்று வழக்கு பதிந்திருக்கின்ற பொழுது அவர் அவரை நிரூபிப்பதற்கு அவர் கோர்ட்டுக்கு தான் வந்தாகணும். அதனால கைது செய்யவில்லை என்பதற்காக எத்தனை முறை ஒருத்தரை கைது பண்ணிக்கிட்டே இருக்க முடியும்? எல்லா ஊர்லையும் அவர் மீது புகார் கொடுக்கின்ற பொழுது மொத்தத்தில் அப்படியே இருக்கிறது. அந்த புகார்கள் மீது விசாரணை நடத்தி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும். அதன் மீது வழக்கு நடக்கும்.
சார், தற்போது ஜெயக்குமார் அவர்கள் அளித்திருக்கிற பேட்டியில ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்காருன்னா, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள்ல வந்து தமிழகம் தான் முதலிடம் இருக்குது, அதுல திமுக வந்து அதுல கவனம் செலுத்துற மாதிரி இல்ல, கவலைப்படுற மாதிரி இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கருத்தை முன்வைக்கிறார்.
அதாவது எங்கள் ஆட்சியிலே பெண்களுக்கு தைரியம் வந்திருக்கிறது. தங்களுக்கு இழைக்கப்பட்ட கொடுமைகளை நாம் நீதிமன்றத்திலோ அல்லது காவல் நிலையத்திலோ புகார் கொடுத்தால் அதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கக்கூடிய காலம், தகுந்த காலம் இதுதான் என்பதை உணர்ந்து இன்றைக்கு பெண்கள் இன்றைக்கு புகார் கொடுக்க முன்வந்திருக்கிறார்கள். கடந்த காலத்தில் பொள்ளாச்சி சம்பவத்துக்கு எத்தனை நாள், 14 நாள் காத்திருந்தாங்க. அப்ப கூட அவங்க புகார் முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்யவில்லை. எனவே பெண்கள் அச்சப்பட்டார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தால் நிச்சயமாக வழக்கு பதிவு செய்ய மாட்டார்கள் என்று அச்சப்பட்டார்கள். அதனாலே பெண்கள் வெளியே வந்து புகார் கொடுக்க தயங்கினார்கள். இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சியிலே பெண்களுக்கு பலத்த பாதுகாப்பு இருக்கின்றது என்கின்ற காரணத்தாலே பெண் உரிமை பாதுகாக்கப்படும் என்கின்ற நம்பிக்கையிலே பெண்கள் தங்களுக்கு சிறு தீங்கு நேர்ந்தாலும் அதை உடனடியாக வந்து புகார் கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவர்களுக்கு தைரியத்தை தந்திருப்பது திராவிட மாடல் ஆட்சி.